சாகர் பரிக்கிரமா இரண்டு என்ற திட்டத்தின் கீழ் இந்திய கடற்படையைச் சேர்ந்த லெப்டினன்ட் கமாண்டர்கள் ரூபா, தில்னா ஆகியோர் உலகைச் சுற்றி வரவுள்ளனர். இதற்கு முன்பு இரண்டாயிரத்து பதினேழு இல் சாகர் பரிக்கிரமா ஒன்று திட்டத்தின் கடற்படையைச் சேர்ந்த பெண் அதிகாரிகள் குழுவினர் உலகை கப்பலில் சுற்றி வந்தனர். அதைத் தொடர்ந்து தற்போது இந்த பயணத்தை இரண்டு பெண் அதிகாரிகள் மட்டும் தனியாக செய்யவுள்ளனர். வரும் அக்டோபர் இரண்டாம் தேதி தங்களது பயணத்தை ரூபா, தில்னா இருவரும் தொடங்கவுள்ளனர். இதில் ரூபா புதுச்சேரியைச் சேர்ந்தவர், தில்னா கேரள மாநிலம் கோழிக்கோட்டைச் சேர்ந்தவர். இவர்கள் இருவரும் இந்திய கடற்படை கப்பலான ஐ என் எஸ் வி தாரிணியில் பயணம் மேற்கொள்ளவுள்ளனர். கடும் குளிர், வெப்பம், கடல் சீற்றம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளுடன் இவர்களது கடல் பயணம் கடுமையானதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவர்கள் நன்னம்பிக்கை முனை, லியோவின் முனை, ஹான் முனை பகுதிகள் வழியாக செல்லவுள்ளனர். எட்டு மாதங்களுக்குப் பிறகு இவர்கள் மீண்டும் இந்தியா வந்தடைவர். இந்த இருவரின் பயணம் வெற்றி பெற்றால் தனியாக இரண்டு பெண்கள் கப்பலில் உலகச் சுற்றி வந்தவர்கள் என்ற பெருமையை பெறுவர். உலகைச் சுற்றி வருவதற்காக கடந்த மூன்று ஆண்டுகளாவே இவர்கள் பயிற்சி பெற்று வந்துள்ளனர். இவர்களது பயணமானது கோவாவில் உள்ள ஐ என் எஸ் மண்டோவியில் தொடங்கி வைக்கப்படவுள்ளது.
தங்கம் விலை அன்றாடம் புதிய உச்சம் கண்டு வருகிறது. நேற்று ஒரு கிராம் ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று இருபத்திரண்டு கேரட் ஆபரணத் தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்து அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. பவுனுக்கு நாநூற்று எண்பது ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் ஐம்பத்தாறாயிரத்து நாநூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அமெரிக்க பெடரல் வங்கி வட்டி விகிதத்தை குறைத்தது. சர்வதேச அளவில் தங்கத்தின் தேவை அதிகரிப்பு ஆகிய காரணங்களால் தங்கத்தின் விலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அத்துடன் உள்நாட்டிலும் வரும் நாட்கள் நவராத்திரி, தீபாவளி உள்ளிட்ட பண்டிகை காலம் வரவிருப்பதாலும் தங்கம் விலை அதிகரித்து வருகிறது. இத்தகைய சூழலில் வரும் நாட்களிலும் தங்கத்தின் விலை மேலும் உயரவே வாய்ப்புள்ளது என்று நகை வியாபாரிகள் தரப்பில் கூறப்படுகிறது. வெள்ளி விலையும் கிராமுக்கு மூன்று ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் நூற்று ஒரு ரூபாய்க்கு விற்பனையாகிறது.
மண்ணில் குழி தோண்டி விளையாடிக் கொண்டிருந்த போது முதலாம் ராஜராஜ சோழன் கிபி தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து ஆயிரத்து பன்னிரண்டு பெயர் பொறித்த ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஈழக்காசை ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானி அரசு பள்ளி மாணவிகள் கண்டெடுத்துள்ளனர். அந்த காசையும் அது கிடைத்த இடத்தையும் நேரில் ஆய்வு செய்த பின் தொன்மை பாதுகாப்பு மன்றச் செயலரும் ராமநாதபுரம் தொல்லியல் ஆய்வு நிறுவனத்தின் தலைவர் கூறியதாவது: மாணவிகள் கொடுத்தது முதலாம் ராஜராஜ சோழன் பெயர் பொறித்த ஈழக்காசு ஆகும். அவ்விடத்தில் கள ஆய்வு செய்தபோது சீன நாட்டு போர்சலின் ஓடு.
இரும்புத் தாதுக்கள், இரும்பு கசடுகள், சிவப்பு நிற பானை ஓடுகள் கிடைத்தன. இக்காசின் ஒரு பக்கம் கையில் மலரை ஏந்தியவாறு ஒருவர் நிற்க, அவரது இடப்பக்கம் நான்கு வட்டங்கள் உள்ளன. அவற்றின் மேலே பிறை உள்ளது. வலது பக்கம் திரிசூலம், விளக்கு உள்ளது. மறுபக்கம் கையில் சங்கு ஏந்தி ஒருவர் அமர்ந்திருக்க, அவரின் இடதுகை அருகே தேவநாகரி எழுத்துக்களில் ஸ்ரீராஜராஜ என மூன்று வரிகளில் எழுதப்பட்டுள்ளது. காசின் ஓரங்கள் தேய்ந்துள்ளன. முதலாம் ராஜராஜ சோழன் இலங்கையை வெற்றி கொண்டதன் பின்னணியில் ஈழக் காசுகள் பொன், வெள்ளி, செம்புகளில் வெளியிடப்பட்டன. இது செம்பாலான காசு. ஈழக் காசுகள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பெரியபட்டினம், தொண்டி, களிமண்குண்டு, அழகன்குளம் அகழ்வாய்வுகளிலும் கடற்கரை பகுதிகளிலும் கிடைத்துள்ளன. இலங்கையின் பயன்பாட்டுக்காக அச்சடிக்கப்பட்ட இவை சோழர் ஆளுகையின் கீழிருந்த நாட்டுப் பகுதிகளிலும் புழக்கத்தில் இருந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதனிடையே பழமையான காசை கண்டறிந்து அதை பத்திரமாக ஒப்படைத்த மாணவிகளை பள்ளியின் ஆசிரியர்கள் பாராட்டினர்.
திரை இசைப்பாடகர் எஸ் பி பாலசுப்பிரமணியம் நினைவைப் போற்றும் வகையில் அவர் வாழ்ந்த இல்லம் அமைந்துள்ள சென்னை நுங்கம்பாக்கம் காம்தார் நகர் பிரதான சாலைக்கு எஸ் பி பாலசுப்பிரமணியம் சாலை எனப் பெயர் சூட்டப்படும் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். பல்வேறு மொழிகளில் நாற்பது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களைப் பாடி தன்னுடைய அமுதக்குரலால் தமிழ் மக்களின் நெஞ்சங்களில் அரை நூற்றாண்டுக்கும் மேலாக இசை மழை பொழிந்ததோடு பல படங்களுக்கு இசையமைத்து திரைப்படங்களில் நடித்து பல்துறை வித்தகராக விளங்கியவர். மத்திய அரசின் பத்மஸ்ரீ, பத்மவிபூஷன் விருதுகள் பெற்றுள்ளதுடன் மறைந்த முன்னாள் முதல்வர் மு கருணாநிதியின் அன்புக்குரியவர். கடந்த செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபது இருபத்தைந்தாம் தேதி அன்று நம்மை விட்டுப் பிரிந்தார். காலம் அவரை பிரித்தாலும் நம் அனைவரின் மனதிலும் நீங்கா இடம் பெற்றவர் அவர். தமிழ்த் திரையுலகுக்கு அவர் ஆற்றிய சேவையைப் போற்றும் வகையிலும் அவரின் புகழுக்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் வகையிலும் அவர் வாழ்ந்த இல்லம் அமைந்துள்ள நுங்கம்பாக்கம் காம்தார் நகர் பிரதான சாலைக்கு அவர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது.